Welcome to Medley and Memories. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நதிக்கரை நாகரிகம். நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரையை ஒட்டி தான் நிறையா வளர்ந்துருக்கு. அதில் முக்கியமானது Indus Valley civilization, Mesopotamian civilization, Egyptian civilization, அதாவது சுமேரிய நாகரிகம் சொல்லுவாங்க. சீனாவில் ஹோவாங்கோ ஆறை ஒட்டி உருவாகின நாகரிகங்கள். நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு அழைக்கப்பட்ட மெசபடோமியன் சிவிலைசேஷன் வந்து யூப்ரட்டிஸ் அண்ட் டைக்ரீஸ்ன்ற ரெண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி. அது அப்பத்த பெர்ஷியா, இப்பத்த Iran, Iraq. Indus Valley civilization நம்மளுக்கு யாருக்கும் சொல்ல தெரியவே தேவையே இல்லை, நம்மளுடைய நாடு தான். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேயே அதுக்கு உட்பிரிவுகளாக ரெண்டு ஒரு நதிக்கரை நாகரிகங்கள் இருக்குது. ஒன்று வந்து கங்கை சமவெளி. அந்த மண், அந்த ஆறு வந்து கொண்டு வந்த அந்த வண்டல் மண் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப ஃபெர்டைல் லேண்டு. அதனால தான் நிறைய விவசாயங்கள், நிறைய பயிர்கள் செழித்து வளர்ந்தன. அதே மாதிரி தான் ஆற்றங்கரை நாகரிகத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய வைகை நதி. மதுரையில் இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்க அந்த வைகை நதி. அஃப்கோர்ஸ் காவிரி டெல்டா அது ஒரு விளைச்சலுக்கு ஏற்ற ஒரு பகுதி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் வைகை நதியினுடைய நதிக்கரை நாகரிகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த நாகரிகத்தில் பாருங்கள், கலைகள் வளர்ந்தது, இசைகள் வளர்ந்தது, ஆர்கிடெக்சர் வளர்ந்தது, இன்னும் மெம்மேல மனித நாகரிகம் மேம்பட்டது அந்த வைகை நாகரிகத்தை தான். அந்த வைகை நதியை ஒட்டி தான் பாண்டிய மன்னர்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. பாண்டிய மன்னர்கள் அங்கே மீன்பிடி தொழில் ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால தான் அவங்களுக்கு தங்களோட கொடிகள்லேயே கூட மீனை சிம்பிளாக வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த மதுரையில் ஓடிக்கிட்டு இருக்க அந்த வைகை ரிவரில் அது பாசத்துக்கும் அன்புக்கும் கலாச்சாரத்துக்கும் ரொம்பவே மிகுதியாக சொல்லப்படுற விஷயம். இன்றைக்கும் மதுரை தாங்க நம்மளுடைய டூரிசம் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு அங்கே டெம்பிள்ஸு, அந்த அளவுக்கு அங்கே கலைகள் போற்றி வளர்க்கப்படுகிறது. மதுரை மக்கள்னாலே ரொம்ப அன்பானவங்க, நல்லா எழுத்து எழுத்து சங்கீதமாக பேசக்கூடியவங்க. சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. இந்தியாவோட பாஸ்டன்னு அழைக்கப்படுற மதுரை இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். சாப்பாட்டு பிரியர்களுக்குன்னே ஒரு ஊர் இருக்குன்னா அது மதுரை தான். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்க நதிக்கரை நாகரிகத்தோட வளர்ச்சி மதுரையில் தான் சிறந்து வழங்கியிருக்குன்னு சொல்லி எல்லா அறிஞர்களும் சொல்கிறாங்க. நம்முடைய சங்கத்தமிழ் வளர்ந்து ஓங்கியது பார்த்திங்கன்னா சங்கம் வளர்த்தது மதுரை தான். அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு திடமான ஆரோக்கியமான உணவு கிடைக்குதோ அங்கெல்லாம் கலைகள் வளர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த நதிக்கரை நாகரிகம். அதுவும் வைகை நதியினுடைய நதிக்கரை நாகரிகம் இன்னைக்கு உயிரோட்டமாக இருக்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நதிக்கரை நாகரிகங்களில் மதுரை. இந்த மதுரை படுத்தா இன்னைக்கு அந்த பாட்டை பார்க்க போகிறோம், பார்க்கலாம். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இந்த வானம் போலே நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. இன்னைக்கு நம்ம பாடின பாடல்களும் நதிக்கரை நாகரிகத்தை குறித்து பேசின விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த மாதிரி புது புது கண்டென்ட்டு, புது புது பாடல்கள் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Till then, take care.